கருணாகரசூரீந்திர குருவர்யபதாம்புஜாம் நவநீதநட்டோத்தம்சாம் குருபங்கி ஸ்ரீயன்னுமஹா. ஆகாரத்ரய சம்பன்னாம் அரவிந்த நிவாசினீம் அசேஷ ஜெகதீஷித்ரீம் வந்தே வரதவல்லபாம். மகாலட்சுமிக்கு உகந்த கிழமை எது அப்படின்னு கேட்டா உடனே வரக்கூடிய பதில் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது. வெள்ளிக்கிழமைக்கு சம்ஸ்கிருதத்துல பிருகுவாசரம்னு பேரு. பிருகு மகரிஷியினுடைய புத்திரியா பார்கவியா மகாலட்சுமி அவதாரம் பண்ணினா. இது பல புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இதனாலேயே இந்த பிருகுவாசரம் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது தாயாருக்கு ரொம்பவும் உகந்தது. இதுலேயும் ஆடி வெள்ளிக்கிழமை, தை வெள்ளிக்கிழமை இதெல்லாம் ரொம்ப ரொம்ப வசதி. ஏன்னா அந்தந்த அயன காலத்தினுடைய ஆரம்ப மாசங்களா இந்த ஆடியும் தையும் இருக்கிறதுனால தட்சிணாயன புண்ணிய காலம் ஆடி மாசத்தினுடைய முதல் நாள், தட்சிணாயனத்தில் இருக்கிற முதல் மாசம் ஆடி மாசம். அதே போல உத்தராயணத்தில் இருக்கிற முதல் மாசம் தை மாசம். இந்த முதல் மாசத்து வெள்ளிக்கிழமைகள் இன்னும் வசதி. அதுலேயும் கடைசியா வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கடை வெள்ளி அப்படின்னு சொல்லுவா. அது தாயாருக்கு ரொம்ப ரொம்ப வசதி. ஆலயங்கள்லாம் இந்த கடைவெள்ளிக்கு தாயாருக்கு திருமஞ்சனம், ஊஞ்சல் சேவை, புறப்பாடு, லக்ஷார்ச்சனை அந்த மாதிரி பல கொண்டாட்டங்கள் நடக்கிறது வழக்கம். தாயாரை Swami Desikan பல விதத்துல கொண்டாடி இருக்கார். தேசிக ஸ்தோத்திர பாடங்களை சேவிக்கும் பொழுது தாயாரை தியானிச்சு ஒரு ஒரு ஸ்தோத்திரத்தையும் சேவிக்கணும். ஒரு ஒரு ஸ்தோத்திர பாட்டத்திலையும் தாயாரை பத்தி பல விஷயங்கள் சாதிச்சிருக்கார் சுவாமி. அதுலேருந்து ஒரு சின்ன எடுத்துக்காட்டை ஒரு ஒரு ஸ்தோத்திரம் விஷயமாகவும் இப்பொழுது பார்க்கலாம்.
இந்த தடவை ஆடி வெள்ளிக்கிழமையா அமைஞ்சது ரொம்ப விசேஷம். அதுவும் கடவெள்ளியா அமைஞ்சிருக்கு. இது பிராட்டி விஷயமா இன்னிய பாராயணத்தை நம்ம நினைச்சுண்டு பண்ணணும் அப்படிங்கறதுக்காக பிராட்டி சங்கல்பிச்சிருக்கிற மாதிரி தோன்றது. தேசிக ஸ்தோத்திரங்கள்ல பார்த்தோம்னா ஒரு ஒரு ஸ்தோத்திரத்திலையும் Swami Desikan பிராட்டிய சொல்லாம இருக்கிறது இல்ல. அதுல பிரதானமா எந்தெந்த ஸ்லோகத்துல எப்படி எப்படி பிராட்டிய பத்தி சொல்லியிருக்கார் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுன்னு இன்னைக்கு சேவிச்சோமானா ரொம்ப விசேஷமா இருக்கும். ஒரு 10 நிமிஷத்துல சுருக்கம் பார்த்துடலாம். ஹயக்ரீவ ஸ்தோத்திரத்துல 32வது ஸ்லோகத்துல அம்லான ஸ்ரீஹி அப்படின்னு பிராட்டியோட இருக்கிற ஹயக்ரீவ பகவான தியானிக்க சொல்றார் Swami Desikan. அதே போல தசாவதார ஸ்தோத்திரத்துல முதல் ஸ்லோகமே அப்படிதான் இருக்கு. யத் தர்மைரிஹ தர்மிணி விஹரத்தே நானாகிருத நாயிகா அப்படின்னு. அவதாரங்கள் எது எம்பெருமான் எடுத்தானாலும் அது பிராட்டியோட சேர்ந்தே எடுக்கிறான். பிராட்டி அப்படிங்கிறவள் அவருடைய சகதர்மச்சாரிணியா இருந்துண்டு அவருடைய அவதாரங்களுக்கு ஏத்தா மாதிரி பிருத்தக் விதேஷு யத் பாவேஷு அனுகுணான் பாவான் ஸ்வயம் பிப்ரதி அப்படிங்கிறார். தானே ஏத்துக்கிறா, அனுகுணமான பாவங்களை ஏத்துக்கிறா அப்படின்னு சொல்றார். அதனால பிராட்டி எடுத்துட்டு அந்த திருக்கோலங்களோட தசாவதாரம் சேவிக்கணும். தசாவதார ஸ்தோத்திரத்தை இன்னைக்கு சேவிக்கலாம். அப்படி அதுக்கு மேல பார்த்தோம்னா பகவத்யான சோபானத்துல எப்படி எம்பெருமான ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த கடைசி ஸ்லோகத்துல, அதாவது 11வது ஸ்லோகத்துல, காந்தோதாரி ஸ்லோகத்துல மமச்ச ஹிருதயே வர்த்ததே சாவரோதஹா அப்படிங்கிறார். மத்திய ரங்கம் மமச்ச ஹிருதயே வர்த்ததே சாவரோதஹா. அந்த ஸ்ரீரங்கத்திலையும் அடியேனுடைய ஹிருதயத்திலையும் பிராட்டிமார்களோட கூடிய எம்பெருமான் எழுந்தருளி இருக்கட்டும் அப்படின்னு Swami Desikan சாதிக்கிறார். அப்படி அதை ஞாபகம் வச்சுக்கலாம். அதே போல அபீதி ஸ்தவத்தை சேவிக்கும் பொழுது 2வது ஸ்லோகத்துல ஸ்ரீயாத்யுஷித வக்ஷச ஸ்ருதமருத்விருதா சைகதாஹா அப்படின்னு பிராட்டியினுடைய தியானத்தை மறுபடியும் சொல்றாருங்க. தயையினால இந்த எம்பெருமான் ரங்கநாதனுடைய திருவுள்ளம் குளிர்ந்திருக்கு. காரணம் என்னன்னா வக்ஷஸ்தலத்துல அங்க ஸ்ரீ அமர்ந்திருக்காளே, ஸ்ரீயாத்யுஷித வக்ஷசா அப்படிங்கிறார். தயாசதகத்துல தயாசதகம் பூர்த்தியாவே பிராட்டி விஷயமான ஸ்தோத்திரம் தான். அங்கேயும் ஆனா பிராட்டிக்குன்னு 3 ஸ்லோகங்கள் சொல்றார். 6, 7, 8 ஸ்ரீ பூ நீலாதேவிக்கு. அந்த ஸ்லோகங்களை விசேஷமா இன்னைக்கு நினைச்சுட்டு சேவிக்கணும். வரதராஜ பஞ்சாசத்துல 47வது ஸ்லோகத்துல சுப்பிரபாத சேவையில எப்படி பிராட்டியினுடைய வளையல் தடங்கள் சேவையாறுது எம்பெருமானுடைய திருக்கண்டத்துல அப்படின்னு அனிபிருத்த பரிரம்பைகி ஆஹிதாம் இந்திராயாக அப்படிங்கிற ஸ்லோகத்துல சொல்றார். வைராகிய பஞ்சகத்துல பார்த்தோம்னா யோசௌ தயாளு புரா என்று எம்பெருமானை பத்தி சொல்லும் பொழுது தயாளுங்கிற பதத்தை தான் உபயோகப்படுத்துறார். தயை உடையவன், பிராட்டியை உடையவன் எம்பெருமான், அவனுக்கு அவனை தவிர வேற யாரையும் ஸ்தோத்திரம் பண்ணக்கூடாது அப்படின்னு பொருள் இந்த ஸ்தோத்திரத்துக்கு. மேல sharanagati தீபிகால 2வது ஸ்லோகத்துல உபயநாச்சிமாருடைய தியானம், நித்தியம் ஸ்ரீயா வசுதையாச்ச நிஷேவியமானம் என்று சொல்லி, அதுக்கு மேல வேகாசேது ஸ்தோத்திரத்துல 9வது ஸ்லோகத்துல சொல்லும் பொழுது காஞ்சி பாக்யம் கமல நிலையா சேதசோபீஷ்ட சித்திகி அப்படிங்கிறார். பிராட்டியோட கூடிய இருக்கிறவன் தான் இந்த உலகத்துக்கு சேத்து, ஜெகதேக சேத்துஹு அப்படின்னு சொல்றார். அஷ்டபுஜாஷ்டகத்தை சொல்லும் பொழுது துவதேக தந்திரம் கமலா சகாயன்னு 6வது ஸ்லோகத்துல சொல்றார். கமலையுடன் கூடி இருக்கிறதுனாலதான் இந்த எம்பெருமான் நிச்சயமா நம்மளுக்கு அனுகிரகிப்பானா. நம்மளா பிரயாசப்பட்டு ஒன்னும் பிரயோஜனம் கிடையாது, நம்ம பிரயாசங்களால ஒண்ணும் இல்ல, அவன் கமலா சகாயன்னு ஞாபகம் வச்சுட்டா போறோம், அவன் பிரயாசம் எல்லாத்தையும் பட்டுடுவான் நமக்காக அப்படின்னு அழகா சொல்றார். காமாசிக அஷ்டகத்துல 7வது ஸ்லோகத்துல கிருபா கபட கேசரின் அப்படின்னு எம்பெருமான வர்ணிக்கும் பொழுது கிருபையுடைய கபட கேசரிங்கிறார். என்னமோ ஹிரண்யகசிபு மேல கோபம் அதெல்லாம் கபட்டம் போல தெரியறது, ஏன்னா உண்மையில என்ன இருக்கு, சரோஜ சதிருஷா திருஷா, அந்த தாமரை போன்ற கண்களால கருணையோட கிருபையோட பிரகலாதனை பார்த்தானே அதுவல்லவோ உண்மை. அந்த எம்பெருமானுக்கு பக்தவத்சலத்துவம் அப்படிங்கிற குணம்தான் சர்வசிரேஷ்டம், அது பிராட்டினால ஏற்பட்டது அப்படிங்கறத சொன்னார். அதுக்கு மேல பரமார்த்த ஸ்துதியில எம்பெருமான் எப்படி ஒரு கிரகஸ்தனா கமலா நிரபாய தர்மபத்னி அப்படின்னு பிராட்டியோட சேர்ந்து அவனம் ஸ்ரயதா மகீன மாத்தியம் அப்படிங்கிற ரக்ஷண யாகத்தை பண்றார் அப்படிங்கறத சொல்றார் 5வது ஸ்லோகத்துல. தேவநாயக பஞ்சாசத்துல 4வது ஸ்லோகம் பிராட்டிக்கு பிரார்த்தனை. அதாவது மாதஸ்தும் அம்புருக வாசினி கிஞ்சிதேதத்து அப்படின்னு சொல்லி ஒரு குழந்தை மழலை சொல்லை சொன்னா எப்படி ஏற்கொள்ள வேண்டுமோ அந்த மாதிரி எம்பெருமான் இந்த ஸ்தோத்திரத்தை ஏற்கும்படியாக நீ அனுகிரகிக்க வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனை வச்சார் 4வது ஸ்லோகம். அச்சுத சதகத்தினுடைய 19வது ஸ்லோகத்துல திவ்ய தம்பதிகள் தான் பலனை கொடுப்பவர்கள் அப்படின்னு கப்பேசி கங்கியாயும் அப்படிங்கிற ஸ்லோகத்துல சொல்றார். மகாவீர வைபவத்துல ஆரம்பம் கடைசி ரெண்டுமே பிராட்டியோட கூடிய எம்பெருமானதான் பாடுறார். பிரபாவான் சீதையா தேவ்யா பரமவியோம பாஸ்கரஹா அப்படின்னும் நம சீதா சமேதாய ராமாய கிரகமேதினே அப்படின்னும் பிராட்டியோட கூடிய ராமனை பாடுகிறார். அதுக்கு மேல கோபால விம்சதியில 9வது ஸ்லோகம் கருணையை தொழுகிறேன் அப்படிங்கிறார். கருணாம் காரணம் மானுஷீம் பஜாமி அப்படிங்கிறார். குழல் ஊதறது அப்படிங்கிறத பத்தி வர்ணனைங்க. குழல் ஊதின்னு இருக்கிற கண்ணன் தான் நம்மளுக்கு பாப்பத்தை எல்லாம் ஊதி விட்டு மோட்சத்தை தருவானா. என்ன காரணம் அப்படின்னு கேட்டா அவங்க கிட்ட இருக்கிற கருணை, அந்த கருணையை கருணையாகிற பிராட்டியை தொழுகிறேன் அப்படின்னு 9வது ஸ்லோகம். தேகலீஷ ஸ்துதியில 11வது ஸ்லோகத்துல என்ன சொல்றார் அப்படின்னு கேட்டா கிருஷ்ணாஜினம் யவனிகாம் கிருத்தவான் பிரியாயாக அப்படின்னு எம்பெருமான் தன்னுடைய பிரியமான பிராட்டியை மாந்தோலால மறைச்சி கொண்டு ஆனாலும் அவளுடைய அனுகிரகம் எல்லாருக்கும் கிட்டும்படியான திருவிக்ரமாவதாரத்தையும் எடுத்தான் அப்படிங்கறத சாதிச்சார். அடுத்த ஸ்துதி திரயம் 3, ஸ்ரீஸ்துதி, பூஸ்துதி, கோதாஸ்துதி பூர்த்தியா பிராட்டி விஷயம்தான். அதை பூர்த்தியாவே ஒரு ஒரு ஸ்லோகத்தையும் ஞாபகம் வச்சு சேவிக்கலாம். மேல ஞாச தசகத்துல 6வது ஸ்லோகத்துல தேவி பூஷண ஹேத்தியாதி அப்படின்னு பிராட்டியினுடைய விஷயம் அங்கேயும் வருகிறது. எப்படி எம்பெருமான் பிராட்டியை தரிச்சுட்டு இருக்கான் அப்படிங்கிறது. அதுக்கு மேல ஞாச விம்சதியில முதல் ஸ்லோகத்துல தீர்க்கபந்தும் தயாளும் அப்படின்னு ஒரு பதத்தை ஆச்சாரியன் விஷயமா தான் போடுறார். ஆனா ஆச்சாரிய வரிசையில பிரதமாச்சாரியனான எம்பெருமானுக்கு அடுத்தது நமக்கு ஆச்சாரியா இருக்கக்கூடியவள் பிராட்டி. தயை அப்படிங்கிற குணத்துக்கு இருப்பிடமே அவள் தான். அதுவும் தீர்க்கபந்தும் தயாளும்னு சொல்றாளே, விட்டு பிரியாத தீர்க்கமான பாந்தவம் அப்படிங்கிறது பிராட்டியின் இடத்துல மட்டும்தான் இருக்கும். அதனால அவள் தான் அந்த தீர்க்க பந்துவான தயாளு அப்படின்னு அவளிடத்துல கொள்ள வேண்டும். ஞாச திலக்கத்துல 3வது ஸ்லோகம் ஸ்ரீயம் அகிலநாதஸ்ய மகிஷியும் அப்படின்னே முடியறது. இந்த அகிலநாதனான எம்பெருமானுக்கு ஸ்ரீ மகிஷியா இருக்கிறதுனாலதான் அவன் நமக்கு பிராபியனாய் இருக்கிறான் அப்படின்னு பொருள் இந்த ஸ்லோகத்துக்கு. சுதர்சனாஷ்டகத்துல எல்லா ஸ்லோகத்திலையும் ஸ்ரீ வருது. ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனா, அதுவும் மங்களகரம். ஷோடசாயுத ஸ்தோத்திரத்துல ஸ்ரேயசே பூயசே சதாம் என்று ஸ்ரேயஸை அளிக்கக்கூடிய ஸ்தோத்திரம் அப்படின்னு பாடிவிட்டார். கருட தண்டகம், கருட பஞ்சாசத்து, இது ரெண்டுத்துலயும் மங்களமயமான நீராஜனத்தை பத்தி சொல்லியிருக்கு. கருட தண்டகத்தினுடைய 2வது ஸ்லோகத்துல ரோச்சி சட்டாராஜி நீராஜிதம் காந்தி கல்லோலி நீராஜிதம் அப்படின்னும், கருட பஞ்சாசத்துல 37வது ஸ்லோகத்துல வர்த்தியாபஸ்வஸ்திகாகிர அப்படிங்கிற ஸ்லோகத்துல நித்தியம் நீராஜனார்த்தம் நிஜ பணபலகைஹி கூர்ணமானானி தூர்ணம் அப்படின்னு சாதிக்கிறார். அந்த நீராஜனம் பண்ற மாதிரி மங்களார்த்தி எடுக்கிற மாதிரி இருக்கான் கருட பகவானுக்கு. மங்களம் அப்படின்னாலே பிராட்டி தான் ஞாபகத்துக்கு வரா. அவ்விடத்துல பிராட்டி அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். யதிராஜ சப்ததியில பிராட்டிக்குனே ஏற்பட்ட ஸ்லோகம் சகசர்மச்சரீம் சௌரேஹே சம்மந்திரத ஜெகதிதாம் அனுகிரகமயின் வந்தே நித்தியம் அஜ்ஞாத நிகிரகாம் அப்படின்னு இப்பேற்பட்ட இந்த அனுகிரகம் அப்படிங்கிறதையே ஸ்வரூபமாய் கொண்ட இந்த பிராட்டிய இன்றைய ஏகதின பாராயணத்துல தியானம் பண்ணிட்டு பிரதானமா நம்ம எல்லாம் சேவிச்சு அனுபவிக்கலாம். இதுல விசேஷம் என்னன்னா, பொன் குழந்தைகளுக்கு இப்போ நிறைய சான்ஸ் வந்திருக்கு. இந்த லிஸ்ட பார்த்தோம்னா அத்தனை ஸ்தோத்திர பாட்டங்கள் சந்தையா இருக்கு குழந்தைகளுக்கு. நன்னா எல்லாரும் ஆசையா சேவிக்க போறா. நம்ம எல்லாரும் சேர்ந்து மியூட்ல சேவிச்சு தேசிகனையும் பிராட்டியும் போற்றி மகிழ்வோம். ஜெய ஜெய ஸ்ரீ கிருஷ்ணன்.